எங்க போயிடலாம் முதல்ல.
எங்க மண்ணையும் சேர்த்து எடு.
கண்டிப்பா பணத்தை வாங்குறாங்க. கடைசியில் எங்க வந்து விட்டாங்களே. ஆ, இதுதான் கரெக்ட்.
அப்படியா?
அப்படி ஆட்டா கிட்ட காட்டு போனா என்ன சொல்ற? நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஐயோ, நாசமா போச்சு. கை காட்டுவானா என்னடா அப்படி வரவானா? வாங்க தலைவரே.
மாநில பொறுப்பாளர்கள் அண்ணன் மாநில தலைவர் அண்ணன் மதிவாணன் அவர்களே, மாநில கௌரவ தலைவர் ஐயா கே நாச்சிமுத்து அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் ஐயா பி எஸ் குமார் அவர்களே, மாநில பொருளாளர் அண்ணன் ஜே சுரேஷ் பாபு அவர்களே மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் அஸ்கரன் அவர்களே, சங்குபாலன் அவர்களே, மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் நடராசன் அவர்களே, கள்ளக்குறிச்சி மாவட்ட கௌரவ தலைவர் அண்ணன் பி கோவேந்தன் அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணன் எஸ் சக்திவேல் அவர்களே, மாநில துணை அமைப்புச் செயலாளர் விழுப்புரம் மண்டல செயலாளர் அண் அண்ணன் எஸ் ஜெயபால் அவர்களே மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்களே அனைவரையும் வருக வருக என அனைத்து பெயிண்டர் மற்றும் ஓவிய நலச் சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அண்ணன் மாநில தலைவர் அவர்களுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் அண்ணன் குணா குணா அவர்கள் பொன்னாடை போற்றி வரவேற்பு செய்வார்.
கடைசியில் இந்த பக்கம் இந்த பக்கம் தள்ளி வாங்க. எங்கிட்ட அங்கிட்டு போனா அங்கேருந்து அவர் இந்த பக்கம் வந்து போனவர் பார்த்தா கடைசியில் மாற்றி மாற்றி வராங்க.
மாவட்ட தலைவர் தோழர் ஜீவானந்தன் அவர்கள் ஐயா பி எஸ் குமார் மாநில பொதுச்செயலாளர் அவர்களுக்கு ஐயா மாநில கௌரவ தலைவர் ஐயா நாச்சிமுத்து அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார்.
உட்காரக்கூடாது அடுத்து வேறு.
சின்னசேலம் ஒன்றிய தலைவர் அண்ணன் அசோக் அவர்கள் மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் ஐயா நடராசன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார். அண்ணன் முருகேசன் அவர்களை மேடைக்கு அறிமுகப்படுத்துகிறார். மாநில தகவல் தொழில்நுட்ப அணியின் செயலாளர் அண்ணன் ஆர் சலீம் அவர்களுக்கு அண்ணன் முருகேசன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார். மாநில துணை அமைப்பு செயலாளர் மற்றும் விழுப்புரம் மண்டல மண்டல செயலாளர் அண்ணன் ஆர் ஜெயபால் அவர்களுக்கு சின்னசேலம் ஒன்றிய பொருளாளர் தம்பி விக்னேஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார். மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணன் சக்திவேல் அவர்களுக்கு மாவட்ட பொருளாளர் அண்ணன் ரஜினி அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார்.
கோவிந்தன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகின்றார். சின்னசேலம் ஒன்றிய செயலாளர் அண்ணன் பரசுராமன் அவர்கள் பொன்னாடை போர்த்துகின்றார்.
மணியண்ணா,
அடுத்ததாக கள்ளக்குறிச்சி மாவட்ட லஸ்கரன் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார். அண்ணன் கதிரண்ணன் பொன்னாடை போர்த்துகின்றார். ஒன்றிய துணைத் தலைவர் துணை செயலாளர் பன்னீர்செல்வம் அவர்கள் பொன்னாடை போர்த்துகின்றார்.
சின்னசேலம் நகர பொருளாளர் கதிரவேல் அவர்கள் சங்குபாலன் மாவட்ட துணைச் செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகின்றார். வீரர்கள் மற்றும் ஓவியர்களுக்கு இனிய காலை வணக்கம். வண்டி கொஞ்சம் லேட்டாயிடுச்சு வர்றதுக்கு, அதான் தாமதமாகிவிட்டது. நமது சங்கத்தின் மாநில தலைவர் பாசத்துக்குரிய அண்ணன் டாக்டர் வி மதிமாறன் அவர்களே, மாநில கௌரவ தலைவர் திரு ஐயா பாசத்துக்குரிய நாச்சிமுத்து அவர்களே, மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் திரு பாசத்துக்குரிய ஐயா நடராஜன் அவர்களே, மாநில தொழில்நுட்ப செயலாளர் திரு பாசத்துக்குரிய அண்ணன் சலீம் அவர்களே, மாநில துணை அமைப்பு செயலாளர் திரு பாசத்துக்குரிய அண்ணன் ஆர் ஜெயபால் அவர்களே, மா கள்ளக்குறிச்சி மாவட்ட கௌரவ தலைவர் திரு அண்ணன் கோவிந்தன் அவர்களே, கள்ளக்குறிச்சி மாவட்ட துணைத் தலைவர் அஸ்கர் அவர்களே, கள்ளக்குறிச்சி மாவட்ட துணை செயலாளர் திரு ஆர் சங்குபாலன் அவர்களே, இங்கே அமர்ந்திருக்கின்ற கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாக பொறுப்பாளர்களே, நகர ஒன்றிய பேரூராட்சி கழக பொறுப்பாளர்களே மற்றும் உறுப்பினர்களே, உங்களுக்கு அனைவருக்கும் கடலூர் மாவட்ட செயலாளர் திரு சக்திவேல் அவர்கள் வாழ்த்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எல்லாம் டோட்டலாக வீடியோ கவர் பண்ணிக்க. அது ஓகே. லைவா கூட்டத்தையும் கூட்டத்தையும் கவர் பண்ணு.
நமது சங்கம் கொரோனா காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் துவங்கப்பட்டு